இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 29. நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசியர் 3வது அதிகாரம் 24வது வசனம். கர்த்தர் ஜனங்கள் தங்களுடைய சுதந்திரப்படி மனப்பூர்வமாக நடப்பதை விரும்புகிறார். யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் தாங்களாகவே முன்வந்து மனமுவந்து தங்கள் சரீரங்களை தேவனுக்கு ஏற்ற ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க ஒவ்வொரு நாளும் முன்வர வேண்டும். யார் இப்படிப்பட்ட அன்றாட பலியை, பலிக்குரிய ஜீவியத்தை அசட்டை செய்கிறார்களோ அவர்கள் இழப்புக்குள்ளாக நேரிடும். தேவன் பாவத்தை வெறுக்கிறவர் என்பதையும் பாவம் செய்வதற்கு அவரது பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை என்பதையும் நம் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். நாம் சுயாதீனராய் இருந்தாலும் பாவத்தை எதிர்க்க கடமைப்பட்டவர்கள். கர்த்தர் மனப்பூர்வமான பலிகளையே விரும்புகிறார். விருப்பத்தோடும் வைராக்கியத்தோடும் செய்கிற எந்த செயலும் கர்த்தருக்கு பிரியமானது. அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசை பெறுவார்கள். ஆனால் பாசாங்கு செய்கிறவர்கள் பரிசை இழப்பார்கள். ரீபிரிண்ட் 3009.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட விவிலிய வசனம், அதாவது கொலோசியர் 3:23, அதோட விளக்கத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சுதான் இதை செய்ய போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, நாம செய்யற வேலைகளை கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யறதுனா என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறது தான். அந்த வசனம் இதுதான்: நீங்கள் என்ன செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். சரி, இது என்ன சொல்ல வருது? கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த வசனம் மேலோட்டமா பாக்கறத விட ஆழமான அர்த்தம் கொண்டது.
ஆமா, உங்ககிட்ட இருக்கிற இந்த குறிப்புல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கு. அதாவது தேவன் தம் மக்களை சில கட்டுப்பாடுகள், சில கட்டாயங்கள்ல இருந்து விடுவிச்சிருக்காருன்னு.
ஆமா.
சரி, ஆனா எதுக்காக அந்த விடுதலை?
எதுக்குன்னா, அவங்க அவங்களோட அன்றாட வாழ்க்கையில அவங்க சரீரத்தையே ஒரு ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கணும்னு.
ஜீவபலி, அதாவது உயிருள்ள காணிக்கை மாதிரி. அதுவும் மனப்பூர்வமா கொடுக்கணும் இல்லையா?
அதேதான். அதுவும் விருப்பத்தோட செய்யணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு சுவாரஸ்யமான வேறுபாடு இருக்கு. இப்போ பாவ செய்யறது மாதிரி விஷயங்கள்ல தேவன் ரொம்ப தெளிவா கண்டிக்கிறார், அத செய்யக்கூடாது. அங்க நமக்கு சாய்ஸ் இல்ல.
சரி.
ஆனா சேவை, தியாகம்னு வரும்போது அங்க தேவன் எதிர்பார்க்கறது மனப்பூர்வமான காணிக்கைகள், ஃப்ரீ will ஆஃபரிங்ஸ்னு சொல்றோம்ல, அதாவது இது ஒரு சட்டத்திட்டத்துக்காக செய்யற கடமை இல்ல, அன்போட வெளிப்பாடு, விருப்பத்தோட செய்யறது. அதனாலதான் அந்த மனப்பூர்வம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்படியா? நான் கூட இப்படி யோசிச்சதில்ல. அப்போ நம்ம மனநிலை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. சரி, உங்க குறிப்பு இன்னும் ஒருபடி மேல போகுது. ஒரு வேலைய முழு மனசோட, ஒரு ஆர்வத்தோட, ஒரு ஊக்கத்தோட செய்யலன்னா செய்யாமலே இருக்கலாம்னு சொல்லுது.
ஆமா,
இது கொஞ்சம் கொஞ்சம் தீவிரமா இல்லையா? அப்படி சரியா செய்யலன்னா என்ன ஆகும்?
அந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி செய்யாதவங்க எஜமானரின் ஆவியை பின்பற்றுபவர்களுக்கு கிடைக்கிற சில பலன்களை இழந்துடுவாங்க.
எஜமானரின் ஆவி, அது என்னது?
அது கிறிஸ்தவவின் மனப்பான்மை, அவரை போல வாழ்றது, அவரை பின்பற்றுபவர்களுக்கு சில ஆசீர்வாதங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா.
அதுதான் குறிக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிற வெளித்தோற்றத்தை விட அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்ம உண்மையான நோக்கம், அந்த மனப்பூர்வமான எண்ணம், அதுக்கு தான் மதிப்பு அதிகம்.
சரி சரி, இது இப்போ இன்னும் தெளிவா புரியுது. அப்போ நாம செய்யற செயலுக்கு பின்னால இருக்கிற அந்த ஏன் தான் முக்கியம்.
இப்போ இத நம்ம நேயர்களோட எப்படி தொடர்பு படுத்தலாம்? இந்த மனப்பூர்வமாய் அப்படிங்கிற வார்த்தை ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு?
ஏன்னா இது நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் இருக்கிற உங்க உந்துதல், உங்க மனப்பான்மை பத்தினது. நீங்க செய்யற வேலை அது சின்ன வேலையா இருக்கலாம், பெரிய வேலையா இருக்கலாம், உங்க ஆபீஸ் வேலையா இருக்கலாம், வீட்டு வேலையா இருக்கலாம். அது மனுஷங்க பாராட்டணுங்கிறதுக்காகவோ இல்ல வேற உலக நோக்கத்துக்காகவோ இல்லாம கர்த்தருக்காக செய்யறேங்கிற ஒரு ஆழமான நோக்கத்தோட செய்யணும்.
ஓ,
அந்த உள்நோக்கம் தான் வாக்களிக்கப்பட்ட பலன்களோட நேரடியா இணைக்கப்பட்டிருக்கு. சுருக்கமா சொல்லப்போனா நீங்க என்ன செய்றீங்கிறத விட ஏன், எப்படிப்பட்ட மனசோட செய்றீங்கிறது தான் முக்கியம்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு கேள்வி வருது. நம்ம அன்றாட வாழ்க்கையில எல்லா வேலையும் எல்லா நேரத்திலயும் இப்படி 100% மனப்பூர்வமா செய்ய முடியுமா? சில சமயம் பிடிக்காத வேலைய கூட கடமைக்காக செய்ய வேண்டியிருக்குமே.
நீங்க கேக்குறது ரொம்ப சரி. இது நிஜமாவே ஒரு சவால் தான். எல்லா நேரமும் ஒரே மாதிரி உணர்வு பூர்வமா ஊக்கத்தோட இருக்கிறது கஷ்டம்தான். ஆனா இந்த வசனம் நம்ம பார்வைய மாத்த சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
பார்வைய மாத்த சொல்லுதா?
ஆமா, ஒருவேளை அந்த வேலை நமக்கு பிடிக்கலனாலும் இல்ல சலிப்பா இருந்தாலும் அதை நம்ம யாருக்காக செய்யறோங்கிற நோக்கத்தை மாத்தும்போது, அதாவது மனுஷங்களுக்காக இல்ல தேவனுக்காக செய்யறோம்னு நினைக்கும்போது, அந்த வேலையை செய்யற நம்ம மனப்பான்மையே மாறலாம்.
சரி, இது கடமைய செய்ய வேண்டான்னு சொல்லல. ஆனா அந்த கடமைய கூட ஒரு உயர்ந்த நோக்கத்தோட செய்ய தூண்டுது. அந்த உள்நோக்கம் மாற்றம், அதுதான் இங்க முக்கியம். ஆஹா, இந்த ஆழமான பார்வையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, தேவனுக்காக நாம செய்யற எந்த செயலா இருந்தாலும் அது கட்டாயத்தினாலேயோ இல்ல அரைகுறை மனசோடயோ இல்லாம முழு விருப்பத்தோட மனப்பூர்வமா இருக்கணும்.
ஆமா.
அந்த உள்நோக்கம்தான் அந்த செயலுக்கு உண்மையான மதிப்பை கொடுக்குது.
ஆமா.
இறுதியா உங்களுக்காக, அதாவது நம்ம நேயர்களுக்காக ஒரு சிந்தனைய தூண்டுற கேள்வி. இப்போ மத்தவங்க பாராட்டுவாங்களா இல்ல உடனடியா ஏதாவது பலன் கிடைக்குமான்னு யோசிக்காம, உங்க அன்றாட வேலைகள், அது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, அத கர்த்தருக்கென்றே அப்படிங்கிற இந்த ஒரே நோக்கத்தோட செஞ்சா அது உங்க வேலைய, உங்க சேவைய, ஏன் உங்க முழு வாழ்க்கையுமே பாக்குற விதத்தை எப்படி மாத்தலாம்?
நல்ல கேள்வி.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.